DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இளவரசனும் எலியும் என்ற தலைப்பிலே நான் வாசித்ததில் பிடித்த ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். ஒரு இளவரசன் ஒருவர் இருந்தார். அவர் இந்த வாள் பயிற்சிகளில் மிகவும் பேர் போன ஒருவர். அவரை யாருமே அந்த வாள் பயிற்சியிலும் சரி, வாளறிவதிலும் சரி, துப்பாக்கி சுடுவதிலும் சரி அவரை வெல்ல முடியாத அளவுக்கு மிகுந்த ஒரு வீரனாக இருந்தார். ஒரு முறை அவர்களினுடைய வீட்டிலே ஒரு எலி உண்டு. அந்த எலியை இவர் இலக்கு வைத்து எத்தனையோ தடவைகள் இலக்கு வைத்தும் கூட அந்த எலியை இவரால் பிடிக்க முடியவில்லை. ஆகவே இவர் வருத்தத்துடன் இருக்கின்றார். இவருடைய மன வருத்தத்தை கண்ட அந்த அரசன் கேட்கின்றார், மகனே, எதற்காக நீ மன வருத்தத்துடன் காணப்படுகின்றாய், சோகமாக காணப்படுகிறாய் என்று கேட்க அவர் சொல்கின்றார், நான் பெரிய வாழ்வித்தையிலே பெரிய வீரனாக இருந்து கூட, துப்பாக்கி சூட்டிலே நான் மிகவும் கெட்டிக்காரனாக இருந்தும் கூட இந்த எலியை என்னால் பிடிக்க முடியவில்லையே இலக்கு வைத்து என்று சொல்லி வேதனை அடைகின்றார். அதற்கு அந்த அரசன் சொல்கின்றார், இதற்கு தானா நீ கவலைப்படுகின்றாய், அந்த எலியை நாங்கள் உங்களுடைய அரண்மனையிலே இருக்கின்ற பூனையை கொண்டு பிடித்து விடுவோம் என்று. ஆகவே அந்த அரண்மனை பூனை அங்கே அழைத்து வரப்படுகின்றது. அந்த எலியை அதனால் பிடிக்க முடியவில்லை. மீண்டும் தந்தையும் மகனும் கவலையில் இருக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே அமைச்சர் வருகின்றார். அந்த அமைச்சரிடம் ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டுவதற்கு, இந்த அரண்மனையிலே இருக்கின்ற இந்த எலியை பிடிக்க முடியவில்லை, ஆகவே நாங்கள் அரண்மனை பூனையை கொண்டு வந்து விட்டும் கூட அந்த பூனையாலும் அந்த எலியை பிடிக்கவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே அந்த அமைச்சர் சொல்கின்றார், எங்கட நாட்டு பூனைகள் விட ஜப்பான், பிரேசில் போன்ற நாட்டின் பூனைகள் புலியை போல உயரமானவை, அவர்கள் விரைவில் அந்த எலியை பிடித்து விடும். ஆகவே நாங்கள் ஜப்பான், பிரேசில் போன்ற நாடுகளிலிருந்து அந்த எலியை இங்கு வரவழைப்போம் என்று சொல்கின்றார். அதற்கு இந்த அரசனும் இளவரசனும் ஆமோதிக்க அங்கே வெளிநாட்டிலிருந்து இங்கே அரண்மனைக்குள் இந்த பூனைகள் கொண்டு வரப்படுகின்றன. அந்த பூனைகளையும் பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த எலி இருக்கின்றது. ஆகவே மீண்டும் அங்கே இந்த எலியை பிடிக்க முடியாது என்று ஒரு கதைத்து கொண்டிருக்கும் போது அந்த அரண்மனை காவல்காரன் சொல்கின்றான், எங்கள் வீட்டில் இருக்கின்ற எலி, இந்த பூனை நிச்சயமாக இந்த எலியை பிடிக்கும் என்று சொல்கின்றார். அப்ப இவர்கள் சிரிக்கிறார்கள், இந்த பெரிய பூனைகளால அரண்மனையில இருக்கிற பூனையால பெரிய பூனையால பிடிக்க முடியல, வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வரட்ட புலியை போல இருக்கின்ற பூனைகளால் பிடிக்க முடியவில்லை, உன்னுடைய எலி எப்படி பிடிக்கும் என்று சொல்லி, பூனை எப்படி பிடிக்கும் எலியை என்று சொல்லி அவர்கள் ஒரு ஏளனமாக சொன்னாலும் சரி கொண்டு வா பார்க்கலாம் என்று சொல்கின்றார்கள். அங்கே அரண்மனைக்கு அந்த பூனை கொண்டு வரப்படுகின்றது. கொண்டு வந்த மாத்திரத்திலே அந்த பூனை தேடி திரிந்து அந்த எலியை பிடித்து விடுகின்றது. எல்லோருக்கும் பெரிய ஆச்சரியம். அப்பொழுது அந்த கேட்கின்றனர், இந்த எலியை எவ்வாறு உனது பூனை மட்டும் பிடித்ததென்று. அதற்கு அந்த காவல்காரன் சொல்கின்றார், என்னுடைய பூனைக்கு பசி இருந்தது, ஆகவே அந்த பசியுடன் இருந்த பூனைக்குத்தான் அந்த உணவினுடைய அருமை தெரியும், ஆகவே அது அந்த எலியை துரத்தி பிடித்தது என்று சொல்றார்கள். ஆம் நேயர்களே, அந்த யாருக்கு தேவை இருக்கின்றதோ, யாருக்கு பசி இருக்கின்றதோ அவர்களிடம்தான் தேடல் இருக்கும், அதனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அரண்மனை பூனையால இந்த பிரேசில் ஜப்பானில் இருந்து கொண்டு வரப்பட்ட பூனைகள் எல்லாம் வீட்டிலே சாப்பிட்டு கொழுத்து அவர்களுக்கு தேவைக்கு அதிகமாக உணவு வகைகள் இருக்கும்போது அவர்கள் அந்த இன்னொன்றை தாங்கள் வேட்டையாடி உண்ண வேண்டும் என்ற தேவை அவர்களிடம் இல்லை. ஆகவே பசி எங்கு இருக்கின்றதோ, தேவை எங்கு இருக்கின்றதோ, அந்த தேவை நிச்சயமாக மேல் நோக்கி செல்வதற்கு வழிவகுக்கும். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் கட்டாயமாக எங்களுடைய இலக்கை நோக்கி எங்களுடைய தேடலை ஆரம்பிப்பதன் மூலமாக எங்களுடைய தேவையை நாங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.